நான் இப்போ விளையாடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் வாய்ப்பு கிடைச்சா விளையாடுவேன், அதில் சந்தேகம் கிடையாது. அது ரொம்ப ஆசை எனக்கு. எங்கேயாவது ரோட்டில் cricket விளையாடுறத பார்த்தா நானே போய் பேட்டை பிடிச்சி அவங்களோட விளையாண்டுட்டு வந்திருக்கிறேன். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும், சின்ன பிள்ளையா நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்ட்ரீட்டில் cricket விளையாண்டுருக்கோம். எங்கள் ஃபாதரே வந்து cricket விளையாண்டுருக்காரு, தலைவரே. அவருக்கு நம்ம போலிங்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து போலர், எனக்கு அதில் ஆஃப் ஸ்பின் தான் நல்லா போடுவேன் நான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா புக் cricket விளையாடுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த புக்கு பேஜ் திருப்பும் போது ஆறு ஐம்பத்தாறுன்னு வந்தால் ஆறு, சிக்ஸரு, ஃபோரு, ஒரு ஜீரோ வந்து அவுட்டு. உங்களுக்கு தெரியும், எனக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி விளையாண்டுருக்கோம். கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கோம், நான் பாட்டு பசங்க விளையாண்டுட்டு போதேன். அதெல்லாம் ஞாபகம் வரும் எனக்கு. cricket அந்த அந்த அளவுக்கு பைத்தியமாக இருந்தவன் நான் cricket டில். Actors, cinema actors cricket match போட்டு சேப்பாக்கில் அதுக்கு நடந்த மேட்ச்சில் நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டப்போ நான் என்னோடய டீமில், எங்கள் சினிமா கல நடிகர் டீமில் வந்து நான் வந்து போலராக என்னை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. மூணு விக்கெட் எடுத்தப்போ.
அப்படியா சார்? அதை பற்றி சொல்லுங்க, கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்கள் சார்.
ஆமாம், டி ராஜேந்திர சன் இருக்கார், அவர் சிலம்பரசன், அவர் ஆப்போசிட் டீம் விளையாண்டார்.
சிலம்பரசன்.
நடிகர் நெப்போலியன் விக்கெட்டு, இன்னொருத்தர் ஞாபகம் சரியாக போகல, மூணு விக்கெட் எடுத்தாங்க. எல்லாம் ஆஃப் பிரேக் போட்டு தான் எடுத்தேன்.
ரொம்ப நல்லா சார்.
அதனால
Ah, there you see Napoleon there, getting ready. He's all padded up and charged up. And he's out.
that is out. That is absolutely out.
My God, the man has got a wicket.
And uh, ஏன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, first ball Anupam Kher down the leg side மாதிரி தெரிஞ்சது. ஆனா when Anupam Kher moved, it hit him right in front of the stump and that is plumb out. ரெண்டாவது கேள்வி கேட்கலாம்.
Look at that ball again, how we got him out. Oh yes, there was no doubt about that. The mayor bowling to Kapil Dev, he must be privileged to be bowling to this great cricketer. And that was played effortlessly. Ah, well, this is a long up. He got his, he's straight driven it. Is it going for four? No. That is very well fielded by Karthik. The fifth ball from our mayor to Silambarasan. Silambanda ஆடுறாரு அவரு. Out it.
And I think it's
Once again caught by Srikanth.
Srikanth.
And I think our mayor is on a full swing now. So I told you he's out to get three wickets. He's got one more wicket. I think he's out to prove a point today.
Hello.
சொன்னதை செய்வோங்கிறத செஞ்சு காட்டுறாரு இன்னைக்கு.